கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகவே நாங்கள் பார்த்தோம் வந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, அதாவது நமக்கு வந்து போராட்டம் உண்டு என்று சொல்லி. அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து அதிகாரங்களோடு போராட்டம் இருக்குது, துரைத்தனங்களோடு நமக்கு போராட்டம் இருக்குன்னு சொல்லி, மற்றது வந்து அஞ்சு இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் அத்தனை ஒவ்வொரு பட்டணங்கள் மீதும் தேசங்கள் மீதும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிபதி இருப்பான், அவனுக்கு கீழாக பலவிதமான அசுத்தாவிகள் இருக்கும். ஸோ அவைகளெல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா அவைகள் தான் நம்முடைய குடும்பத்தை கெடுக்கவும், நம்முடைய பிள்ளைகளுடைய பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை கெடுக்கவும், அவங்களுடைய குணாதிசயங்களை மாற்றவும், பிழையான வழியிலே நடத்தவும் பார்த்தீங்கன்னா இந்த அசுத்தாவிகள் கிரியை வந்து செயல்பட பார்க்கும். அப்போ நாம் போராடி ஜெபித்தால்தான் அந்த அசுத்தாவின் கிரியை வந்து என் குடும்பத்தையோ என்னுடைய பிள்ளைகளையோ என்னுடைய சபையோ அது தாக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். ஏன்டா நாம் ஜெபிக்கிறபடினாலே, போராடி ஜெபிக்கிறபடினாலே. அப்போ சரியான ஜெபத்தை நாம் செய்யாமல், சரியான ஜெபத்தை நாம் ஆவின் பட்டத்தை எடுத்து நாம் ஜெபிக்காமல் போனோம் என்றால் அந்த ஆவின் கிரியை வந்து பார்த்தீங்கன்னா சபையை மேற்கொள்ளும், நம்முடைய குடும்பத்தையும் பிள்ளைகளை மேற்கொள்ளும். அப்போ அதனால் தான் வந்து நாம் சரியான ஒரு தாக்குதலை நாம் செய்ய வேண்டும். அதுக்கு தான் ஆண்டவர் நாம் இப்போ கற்றுக்கொண்டு தருகிறார், எப்படி நான் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி. அதான் இயேசு நமக்கு முன்மாதிரியாக காட்டினார். வார்த்தை கொண்டு அவர் ஜெபித்தபடினாலே பிசாசை அவர் மேற்கொண்டார் என்று நாங்கள் பார்த்தோம். அதே போல தான் நானும் நீங்களும் இந்த கடைசி காலத்திலே, இந்த தீங்கு நாளிலே பாருங்கள், நானும் நீங்களும் வந்து கர்த்தருடைய வா வார்த்தை கொண்டு ஆவின் பட்டயத்தை கொண்டு தான் நாம் ஜெபிக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு ஜெபம். சாதாரண ஜெபத்தை விட்டுட்டு நாம் ஆவியின் பட்டயத்தை எடுக்கிற ஜெபத்தை செய்தால்தான் இந்த கடைசி காலத்தில் நாம் போராட முடியும், நாம் மேற்கொள்ள முடியும். என்ற கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த அதிகாரத்தை கொண்டு நாம் ஜெபிக்கும் போது சத்துருவின் கோட்டைகளை நாம் தகர்க்க முடியும், சத்துருவின் கிரியைகளை நாம் மேற்கொள்ள முடியும் என்ற கர்த்தர் நமக்கு அந்த அதிகாரத்தை தந்தது தான் லூக்கா பத்து பத்தொன்பது நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த அதிகாரத்தை கொண்டு நாம் ஜெபிக்க முடியும். அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் பார்த்து அப்போ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் என்னென்னா இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளை குறித்து நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ அதுக்கு எதிராக நாம் போராட வேண்டும்னு சொல்லி. நாலாவது பார்த்தீங்கன்னா நமக்கு யாரோடு போராட்டம்னு சொன்னால் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, இந்த ஆவியின் கிரியைகள் எல்லாம் எல்லா இடத்திலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, ஒவ்வொரு கிரியைகளுக்கு பின்னால பாருங்க, ஒரு பார்த்தீங்க மதுபானம் பண்ணுவதாக இருந்தாலும் அது ஒரு அசுத்தாவின் கிரியை. பாருங்க, இப்போ சிகரெட் பாவிப்பதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு அசுத்தாவின் கிரியை. பாருங்க, எத்தனை பேர் வந்து டாக்டர்மா சொன்னாலும், நீங்கள் அது உங்கள் உடலுக்கு நலம் இல்லைன்னு சொன்னாலும், நீங்கள் சிகரெட் பாவித்தால் உங்களோட உடம்பை உடலை பாதிக்கும் என்று சொன்னாலும் கூட அவர்களாலே அந்த சிகரெட் குடிக்காமலே இருக்க முடியலை. பாருங்க, அது அந்த அடிமைத்தனம். அதை பாருங்க, அதுக்குள் கிரியை செய்கிற அசுத்த ஆவி. அப்போ அந்த ஆவியின் கட்டினாலே அவர்கள் கட்டப்பட்டிருக்கிறபடினாலே அவர்களாலே விட முடியாமல் தவிக்கிறார்கள். பாருங்க, அவங்க சரீரத்துக்கு அது பாதிப்பு வரும் என்று தெரிஞ்சும் கூட அவர்களாலே அந்த சிகரெட் குடிக்கிறதை விட முடியாமல் இருக்கிறது. அப்போ அதுக்கு என்ன காரணம் என்றால் அசுத்தாவின் கிரியாத்தான் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அப்போ இதை நாம் இனம் கண்டு கொள்ளணும். அப்போ அதுக்கேற்ற விதமாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் எடுத்து, ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, ஆகவே இந்த வார்த்தையின்படி ஒரு விடுதலை உண்டாக நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி நாம் போராடி ஜெபிக்கும் போது அந்த அந்த நபர் வந்து அதில் கட்டிலிருந்து ஒரு விடுதலை அவர் பெறுவார். என்றால் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நாம் ஜெபிக்கிறோம். நாமாவை ஜெபிக்கிற ஜெபித்தா ஒன்று நடக்காது. கர்த்தருடைய வார்த்தை கொண்டு ஜெபிக்கும் போது, அதான் ஆவியின் பட்டயத்தை கொண்டு ஜெபிக்கும் போது அந்த ஆவியின் பட்டயம் அதுக்கு பின்னால் கிரியை செய்கிற அந்த அசுத்தாவின் கிரியை அது அப்படி தரைமட்டமாக்கும். அதான் பார்த்தீங்க கர்த்தருடைய வார்த்தையில் எவ்வளவு வல்லமை உண்டுன்னு சொல்லி அந்த வார்த்தையை நாம் கையில் வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தைக்கு நாம் மதிப்பு கொடுப்பதில்லை. பாருங்கள், அந்த வார்த்தை நமக்கு கையில் இருக்குது. கர்த்தர் நமக்கு அதிகாரம் கையில் தந்திருக்கிறார். நாம் எப்படி ஜெபித்து எப்படி நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நாம் எப்படி செய்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, நாம் தூங்கி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் அசட்டை பண்ணுகிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்க விருப்பம் இல்லை. பனித்தர மயக்கத்தோடு ஆண்டோடைய வார்த்தையை நாம் கேட்பது. பாருங்க, சும்மா ஒரு கொஞ்ச நேரம் வார்த்தையை கேட்டுட்டு அல்லது பைபிளை வாசித்து மூடி வைப்பது, கடமைக்காக வாசிப்பது, இது இப்படி நாம் இருந்தோம் என்றால் ஆவின் பட்டயத்தை எடுக்க நமக்கு தகுதி வராது, அந்த திராணி நமக்கு வராது. அதான் நாங்கள் முதல் பார்த்தோம். அப்போ நமக்கு திராணி வர வேண்டும். அப்போ அதை கொண்டு தான் நாம் வந்து போராட முடியும். போராட போராட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரியத்தை நாம் மேற்கொண்டு நாம் முன்னேறி கொண்டு போவோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி நமக்குள் உண்டாகும். நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டாகும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், நாம் வந்து போராடி போராடி ஜெபித்து கொண்டு நாம் போவதனால்தான். சாதாரண ஜெபத்தை நாம் செய்கிறதை விட்டுட்டு ஆவியானவர் இன்றைக்கு நாம் கற்றுத் தருகிறபடி ஆவின் பட்டயத்தை நாம் எடுத்து நாம் ஜெபிக்க ஆரம்பிப்போம். இன்றைக்கு நீங்கள் அதை செய்து பாருங்கள். ஆவின் பட்டத்தை கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெபத்தை நீங்கள் செய்யுங்க, போராடி ஜெபிங்க பாருங்கள். இந்த கொஞ்ச நாட்களிலே உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்கள் காண்பீங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தை பொய் சொல்லாது, அது அப்படியே அது செய்யும். அதனால் தான் கர்த்தருடைய வார்த்தை வந்து முக்கியமாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ வானமண்டலங்களில் பொல்லாத ஆவியின் சேனைகளை நாம் என்ன செய்யணும்? துரத்த வேணும். அநேக மனிதர்களுக்கு பின்னால் இந்த ஆவிகள் கிரியை செய்கிறது. பாருங்க, சும்மா நான் ரோட்டில் நடந்து கொண்டு போய்களை திடீர்னு ஒருவன் கை கத்தியால் குத்துகிறான். இப்போ அது வந்து தானாகவும் இல்லை, அவனுக்கு பின்னால் கிரியை செய்கிற அந்த ஆவி வந்து அவனே தீங்கு மற்றவனுக்கு தீங்கு செய்வதற்கு அந்த ஆவி அவனை நடத்துகிறது. சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, நான் எனக்கு ஏன்னு தெரியல, ஒரு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு சத்தம் சொன்னது, அது குத்துன்னு சொல்லி அதனால் நான் குத்தினேன்னு சொல்லி பல பேர் சொல்கிறார்கள். இப்படி அந்த பாருங்க, இப்படி இந்த கொலை செய்கிறவர்கள் வந்து அவர்கள் சா சொல்கிறாங்க, இப்படி எனக்கு ஒரு சத்தம் என் காதில் கேட்குது, அந்த காதை உரை ஆக்களை கொலை செய்ய, அவங்களை குத்து கொ கொலை செய்யன்னு சொல்லி அது சொல்கிறபடியால் என்னால் அதை தடுக்க முடியலை, நான் அதை செய்கிறேன்னு சொல்லி பல பேர் இப்படி சொல்கிறதை நான் கேட்டிருக்கிறேன். பாருங்க, அப்போ அதனால தான் கவனமாக இருக்கணும். இந்த அசுத்தாவின் கிரியைகளை நாம் வந்து மேற்கொள்ள வேண்டும். அத்தானே ஆண்டவர் கத் நமக்கு சொல்லி தருகிறார். ஆகவே நீங்கள் போராடுங்கள்னு சொல்லி. அப்போ கர்த்தர் நமக்கு சும்மா சொல்ல மாட்டார் போராடுன்னு சொல்லி. அப்போ நாம் வந்து என்ன செய்கிறோம்டா, நாம் போராடுகிறோம். எப்படின்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராடுகிறோம். அதனால தான் வந்து நான் நம்முடைய வாழ்க்கையும் கெடுக்கிறது, மற்றவங்களோட வாழ்க்கையும் நாம் கெடுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறபடி நாம் வந்து யாரோடு போராடணும் தான் நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, முதலாவது துரைத்தனங்களோடு நாம் போராட வேண்டும், அதிகாரங்களோடு நாம் போராட வேண்டும், இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு நாம் போராட வேண்டும், வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நாம் போராட வேண்டும். பாருங்க, எவ்வளோ காரியம் சொல்லப்பட்டிருக்கு, நாலு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது அப்போ நம்முடைய ஜெபத்தில் எப்படி இருக்கணும், இந்த போராடி தான் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ தான் நம்முடைய குடும்பத்தை இந்த கடைசி காலத்திலே நாம் பாதுகாக்க முடியும், நம்முடைய சபைகளை இந்த கடைசி காலத்திலே நாம் பாதுகாக்க முடியும். அப்போ அதுக்கு தான் வேதம் சொல்லுகிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் வந்து, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும். பாருங்க, இந்த காரியத்தை நாம் எதிர்க்கவும். ஏன்னா இது தீங்கு நாள், பொல்லாத காலம், நாம் வெளியில போகிறோம் வருகிறோம், அதுக்குள்ள என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. அப்போ அந்த தீங்கு நாளாக இருக்கிறபடினால் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும். யாரை? நமக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் தந்திரங்கள், பிசாசின் கிரியைகள், நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக, பாருங்க ஊழியக்காரருக்கு விரோதமாக, பாசமாருக்கு விரோதமாக, பாருங்க இப்படி பலவிதமான அசுத்தாவின் கிரியைகள் வந்து தடை செய்ய பார்க்கும். அதனால தான் வந்து இந்த தீங்கு நாளே அவைகளை நாம் எதிர்க்கவும், பாருங்க சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். அப்போ நாம் எதிர்த்தால்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் எனக்குள் வரும், கர்த்தர் எதிர்பார்க்கிற வளர்ச்சி எனக்குள் வரும், கர்த்தர் எதிர்பார்க்கிற கனியுள்ள ஒரு வாழ்க்கை எனக்குள் வரும். அதான் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படி. அப்போ எனக்கு திராணி வரும். அப்போ நான் வந்து மேற்கொள்ள மேற்கொள்ள மேற்கொள்ளத்தான் எனக்கு அந்த திராணி எனக்கு வரும். பாருங்க, தேவனுடைய சர்வாத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ திராணி வந்த பிறகு தேவனுடைய சர்வாத வர்க்கத்தை என்னால் எடுக்கக்கூடிய விதமாக இருக்கும். அதான் நாங்கள் பார்த்தோம், நாங்கள் ஆறு விதமான காரியங்கள். அதில் அஞ்சு காரியங்களை நாம் வந்து பாருங்க, ஆவியின் பட்டயத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக அந்த முதல் ஐந்து காரியத்தை நாம் சரியாக இருந்தால்தான் அந்த ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க முடியும். அப்போ எந்தெந்த பகுதிகளுக்கு தேவனுடைய ஆவியின் பட்டயத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதுதான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வேலை செய்கிறவர்களுக்கு ஆயுதம் வச்சிருப்பார்கள். பாருங்கள், இப்போ தச்சு வேலை செய்கிறவர்களுக்கு அவர்களுக்கு அந்தந்த ஆயுதம் வச்சிருப்பார்கள். அந்த வே அப்போ அவர்களுக்கு தெரியும் எந்த மரத்துக்கு எந்த தச்சு வேலை செய்வதற்கு எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி டாக்டருக்கும் தெரியும் என்னென்ன மருந்து எந்தெந்த வியாதி கொடுக்க வேண்டும் சொல்லி டாக்டருக்கு தெரியும். அதே மாதிரி பல வேலையில் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தெரியும் அந்த அவங்க செய்கிற வேலை. அதே மாதிரி தான் நாம் போராட வேண்டிய நமக்கு எந்த பிரச்சனைக்கு எந்த வசனம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அதான் வேதத்தை நாம் இரவும் பகலும் வாசித்து தியானித்தால்தான் ஆவியானவர் நாம் வாசிக்கும் போது தியானிக்கும் போது உடனே உணர்த்துவார், இந்த வசனம் இந்த காரியத்துக்கு என்று. அதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஜெப புத்தகத்தை நான் எழுதி வச்சிருக்கிறேன். என்னடா நான் வாசிக்கும் போது ஆவியானவர் சொல்வார் என்னென்ன காரியத்துக்கு இந்த வசனம் என்று. அப்போ அதெல்லாம் எழுதி வச்சிருக்க, குடும்பத்துக்கு இந்த வசனம், சபைகளுக்கு இந்த வசனம், வியாதி வருத்தம் என்றா அதுக்கு என்ற வசனம், பிள்ளைகளுக்கு இந்த வசனம் எல்லாம் நான் எழுதி வச்சிருக்கிறேன். அப்போ அந்த வசனத்தை கொண்டு நான் போராடி போராடி ஜெபிப்பேன். அதான் ஆவியானவர் கற்றுத்தந்தார். அதுதான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன் ஆவியான எனக்கு உணர்த்தினபடினால். அவர் அப்போ எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ஆவியின் பட்டயத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரிஞ்சிருந்தால்தான் அந்த சூழ்நிலையை நாம் என்ன கண்டு கொண்டு இதுக்கு பின்னால் பிசாசின் கிரியை இருக்குன்னு சொல்லி உடனே அந்த வசனத்தை எடுத்து இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் இந்த வசனத்தின்படி ஆண்டவர் ஒரு விடுதலை உண்டாவதாக ஜெபிக்கும் போது ஆவின் மண்டலங்களில் ஒரு மாற்றம் உண்டாகும், ஒரு அசைவு உண்டாகும். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய தானி ஜெபித்த பொழுது தேவனுடையத்திலிருந்து வருகிற அந்த ஜெபத்தின் பதிலை தடை பண்ணினான்னு பார்க்குறோம் அந்த அதிபதி. ஆனால் உதவிக்கு யார் வந்தால்? மீகாவேல் வந்தான். மீகாவேல் வந்து உதவி செய்தபடினாலே கொஞ்சம் தாமதம் தாமதித்து தானியேலுக்கு பதில் வந்தது. அதே போலத்தான் நாம் ஜெபிக்கும் போது வானமண்டலத்திலே உதவியாக தேவ தூதர்கள் நமக்காக யுத்தம் பண்ணுவார்கள். நம்முடைய ஜெபம் அங்கே தேவனிடத்து போவதற்கும் அங்கிருந்து ஜெபம் நமக்குள் வருவதற்கும் நாம் எதுக்காக ஜெபிக்கிறோமோ அதில் ஒரு மாற்றம் உண்டாவதற்கும் தேவ தூதர்கள் அதுக்கு செயல்படுவார்கள். அதான் நமக்கு உதவியாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் கட்டளையிடுவார், என்னுடைய மகன் ஜெபிக்கிறான் வார்த்தை கொண்டு, ஆகவே அந்த இடத்துல நீ போய் ஒரு மாற்றத்தை நீங்கள் செய்யுங்க, அங்கே போய் யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அதான் நாங்கள் சங்கீதத்தை நாங்கள் வாசிக்கிறோம். அப்போ அந்த காரியம் வந்து மாண்ட மண்டம் நமக்கு தெரியாது கண்ணுக்கு. ஆனால் வாண்ட மண்டலத்திலே நாம் ஆவின் பட்டயத்தை கொண்டு ஜெபிக்கும் போது அங்கே மாற்றங்கள் உண்டாகும். அதை நம்முடைய கண்ணாலே பார்க்க முடியாது, ஆனால் மாற்றம் உண்டாகும். அதான் நான் சொல்லுகிறேன், ஆவின் பட்டயத்தை எடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும். அதனால தான் அந்த ஆவின் பட்டயத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக அந்த ஐந்து காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அதான் உங்களுக்கு நான் சொன்னேன், ஐந்து காரியத்தை நாம் கவனித்தால்தான் அது முக்கியம். அதான் பாருங்க, முதல் காரியம் நாம் ஜெபிக்கிறதுக்கு முன்பாக ஒன்று நாம் கவனிக்க வேண்டும். நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்ய வேண்டும். அதான் சொன்ன அஞ்சு காரியம் நாம் கவனிக்க வேண்டும் சொல்லி. ஸோ அடுத்த முறைக்கு தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.